ரவிக்குமார், தம்பி வன்னியரசு, சிந்தனை செல்வன், பனையூர் பாபு, பாலாஜி, இவங்களுக்கெல்லாம் தெள்ள தெளிவா சொல்றோம். ரவீந்திரன் எதுனாலும் முகத்துக்கு நிறைய எதையும் எதிர்பார்க்காம என்ன இருந்தாலும் திருமாவளவன் குறைஞ்ச சீட்டு கொடுத்தா போதும். 19ல பாமக இல்ல, 21ல பாமக இல்ல, 24ல பாமக இல்ல, 26ல பாமக வந்தா பாமக தெள்ள தெளிவா தெளிவா சொல்றேன். பாமக சேர்த்துட்டு உங்களை தள்ளிட்டா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிரும்.
சார், நீங்க இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போதே ஒரு வார்த்தையை வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. என்னன்னா வந்து அவரு vijay-யோடலாம் கூட்டணி வைக்கல, ஆனா அவரோட கூட்டணியை ஏத்துக்கிட்டு வரவங்களை வந்து சேர்த்துக்கிறதுக்கு அப்படியே சேர்த்துக்கிறதுக்கு இருக்காருன்னு. திருமாவளவன் அவர்கள் வந்து திமுகல தான் நீங்க இருப்பாருன்னு நீங்க ஆணித்தனமா சொல்றீங்க. If in case அவர் திமுகல இருந்து வெளியே வராரு அப்படின்னா சீமான் அவர்களோட அவர் கூட்டணி போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு சார். ஏன்னா ஒத்து போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குல்ல சார்.
இருக்குது. குறிப்பா இந்த அருந்ததியர் parayar சமூக இடஒதுக்கீடு பிரச்சனையே ரெண்டு பேரும் ஒத்த கருத்துல தான் இருக்காங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ இருக்கு. அந்த ஈகோ இருக்கு. இன்னொன்னு, திருமாவளவன் மாறி கூட்டணி போகக்கூடிய ஒரு கட்சியா தான் இருக்காரு. கூட்டணியில வெற்றி வாய்ப்பு இருக்குது. அவர் திமுக கூட 26 29ன்னு சொல்லிட்டாரு. 3 தடவை ஜெயித்திருக்காரு. அப்போ அங்க வெற்றி பெறுவது வரை அங்கதானே தொடருவார். ஆதவ் அர்ஜுனெல்லாம் ஒரு பொருட்டாட்டே எடுக்க மாட்டார். சும்மா ஒரு பப்ளிசிட்டிக்கு ஆதவ் அர்ஜுன் பேசுவார் தவிர தட்டி தூக்கி போட்டுட்டு போயிடுவார். அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. கட்சியை விட்டு விளக்க மாட்டாரு. ஆதவ் அர்ஜுன் சொல்லி கேட்டா போறாரு. வெற்றியை விட்டுட்டு எப்படி திருமாவளவன் போவார்? நல்ல ஒரு எழுச்சி வரும், ஒரு parayar சமூக கன்சால்டேஷன் வரும். அந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு எடுத்து திருமாவளவனும் சீமானும் பேசினாலே ஒரு கன்சால்டேஷன் வரும். பட் அது திருமாவளவனுக்கு வெற்றியை கொடுக்குமா? திருமாவளவன் வெற்றியை நோக்கி நகர்றாரு. சீமான் வந்து எதிர்கால வெற்றியை நோக்கி நகர்றாரு. அப்போ வாக்கு வங்கியை ஜம்ப் பண்றதுக்கான நகர் தான் பண்றாரு. அது நெஹ்ரு சொன்னாருங்கிற அதை கூட சொல்லி நான் தனிச்சு தான் போவேங்கிறதுக்கு நெஹ்ருக்கு ஒரு கோட்டை கூட தெளிவா சீமான் சொல்றாரு. பட் திருமாவளவன் சீமானை ஏத்துக்கிட்டாலும் கூட திமுக கூட்டணி வந்து 6 சீட்டு தந்தாலும் பலமுறை போட்டி நடக்கூடிய இடத்துல 6ல 4 சீட்டு ஜெயிக்கும். ஏன் 6 சீட்டுமே கூட ஜெயிச்சிரும். ஏன்னா எதிரணி பலமா இல்லை, எதிரணி யாருங்கிறது பலமா இல்லை.
அதிமுக பலமா இல்ல,
தேசிய ஜனநாயக கூட்டணி, சீமான், vijay வந்தா vijay, இப்படி இருக்கும்போது வந்து பலவிதா பிரியும் போது வந்து திமுக கூட்டணியில அவ்வளவு சீட்டும் ஜெயித்துறோம்.
பெரியதான் செய்யுமே தவிர
இன்னைக்கு மாநாட்டுல கலந்துக்கிறாரு. ஸ்டாலின் வந்து திருமாவளவனை தோக்கடிக்கலாம். ஆனா திருமாவளவன் தோக்கடிக்கணும்னு ஸ்டாலினுக்கு நோக்கம் இல்லையே. திருமாவளவனுக்கு 6 சீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல ராமதாஸுக்கு 18 சீட்டு கொடுத்து 12 சீட்டை லாஸ் பண்ண போறாரு. திருமாவளவனுக்கு 6 சீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல தேமுதிகவுக்கு 15 18 சீட்டு கொடுத்து தேமுதிக அதிக சீட்டு கொடுத்து அந்த டிஃபரன்ஸ் சீட்டை ஏன் நஷ்டப்பட போறாரு? அவர் என்ன கலைஞரா அந்த மாதிரி நஷ்டப்படுறதுக்கு? அவர் வந்து ஸ்டாலின் அப்போ கலைஞரோட பெரிய வெற்றியில இருக்கக்கூடியவர். திருமாவளவனை ஏத்துக்குவார். என்ன பேசினாலும் கூட கார்பரேட் சைட்ல ஸ்டைல்ல என்ன இருந்தாலும் திருமாவளவன் குறைஞ்ச சீட்டு கொடுத்தா போதும். பாமக வச்சு திருமாவளவன் தோக்கடிக்கலாம் ஓவரா போனாருன்னா.
திமுக காங்கிரஸ் பாமக
இன்னைக்கு சார் இப்போ இதுல வரும்போது பார்த்த ரோட்ல இந்த நம்ம இந்த பூங்கா இருக்குல்ல சார், இப்போ வந்து இந்த ரேஸ் கோர்ஸ் வந்து பூங்காவா மாத்துறதுக்கு வந்து இவங்க அந்த கட்சியை சார்ந்த பசுமை தீர்ப்பாயம் வந்து திமுகவுக்கு நன்றின்னு சொல்லிட்டு போஸ்டர் வச்சிருக்காங்க சார். அவரும் ஒரு கணக்கு போட்டுட்டு தானே சார் இருக்காரு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. அவரும் வந்து திருமாவளவன் போயிட்டாருன்னா வெற்றி கூட்டணியில் நம்ம வந்துடலாம்னு அவர் கணக்கு போடுவாரு.
இன் ஆயிரலாம், அவுட் ஆனா
அவர் திருமாவளவன் விர்ச்சுவல் இன் ஸ்ட்ரீட்ஸ் சைனைட் சாப்பிட்ட மாதிரி அவுட் ஆயிருவாரு. நம்ம வெற்றி கூட்டணியில வந்துடலாம்னு அவங்க கணக்கு போடுவாங்க. 2004ல திமுக காங்கிரஸ் பாமக வெற்றி, 2006ல திமுக காங்கிரஸ் பாமக வெற்றி, 9ல பாமக வெளியேறிச்சு, விடுதலை சிறுத்தைகள் வந்து திருமாவளவன் எம்பி ஆயிட்டாரு, அவங்க வெற்றிக்குள்ள வந்துட்டாங்க. 19ல பாமக இல்ல, 21ல பாமக இல்ல, 24ல பாமக இல்ல, 26ல பாமக வந்தா பாமகவுக்கு வெற்றி கிடைக்கும், திருமாவளவன் கதை அரசியல்ல முடிஞ்சு போகும். இதான் உண்மை. அது ஆதவர்ஜுனுக்கு எங்க தெரியும்? ஆதவர்ஜுன் நேத்து வந்தவர். நம்ம இத ஆரம்ப காலத்துல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க. அவரு தேர்தல் களத்துக்குள்ள வரும்போதே நான் தேவநாதன் யாதவ் சோதர தொல் திருமாவளவன் தான். நான் பாமகவுக்கு எதிராக தான் போனேன், பாமகவை திருமாவளவன் வச்சு வீழ்த்த முடியும்னு தான் போனேன், அதை வீழ்த்தியும் காட்டிட்டேன். அதனால சகோதர திருமாவளவன் கன்சிடரேஷன் அதெல்லாம் கேட்கக்கூடியவங்க இல்லை, அந்த பாசத்துல உண்டு. ஆனா போனது பாமக இதுக்குள்ளதான் போனேன். இப்போ தெளிவா தெளிவா சொல்றேன், பாமகவை சேர்த்துட்டு உங்களை தள்ளிட்டா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடும். பாமக அவரே கிளைம் பண்ணுவாரு, என் கூட்டணி வெற்றி கூட்டணி கிளைம் பண்ணார்ல, அந்த பொசிஷன் ஆகி போகும். ஆனா பாமக வெற்றி கூட்டணிங்கிறத காலி பண்ணது விடுதலை சிறுத்தைகள் தான். இதுதான் யதார்த்த சூழ்நிலை. பசுமை தாயத்துக்கு பாமக திமுகவுக்கு அடிக்கிறாருன்னா திருமாவளவன் தற்கொலை முயற்சியில ஈடுபட்டுட்டாரு, ஈடுபட்டா நல்லது, நம்ம உள்ள வந்து ஜெயித்துக்கலான்னு நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க தெளிவாயிட்டாங்க.
ஒரு வாய்ப்பு இருக்கு நமக்கு.
பட் இது ஆளூர் ஷானவாசு, ரவிக்குமார், தம்பி வன்னியரசு, சிந்தனை செல்வன், பனையூர் பாபு, பாலாஜி, உங்களுக்கெல்லாம் தெள்ள தெளிவா சொல்றோம். ரவீந்திரன் எதுனாலும் முகத்துக்கு நிறைய எதையும் எதிர்பார்க்காம டக்குன்னு வெளிப்படையா சொல்லக்கூடியவர், அவர் சொன்னா கரெக்டா இருக்குங்கிறது அவங்களுக்கும் தெரியும். இந்த நிலைமைய வந்து திருமாவளவன் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ வெற்றியில இருக்கிறதோட வெற்றியில தான் போவாரு. திருமாவளவனுக்கு வந்து அந்த parayar அருந்ததியத்துல சீமான் கூட வந்தாலும் அது திருமாவளவனுக்கு வெற்றியை கொடுக்காது, இதுதான் வெற்றியை கொடுக்கும். விசிகா சர்வே பண்ணாதான் திருமாவளவனுக்கு லாபம். ஸோ அதுல விசிகா சர்வே பண்ணணும், விசிகா வெற்றி பெறணும்னு திமுக கூட்டணியில அவர் தொடர்வாரு. இதுதான் ப்ரூடன்ட் டிசிஷன், நல்ல டிசிஷன். இதை விட்டு ஆதவர்ஜுனாக்கள் சொல்ல கேட்டு சைனைட் சாப்பிட்டா அவ்வளவுதான். அது ஆணித்தரமா நான் சைனைடுன்னு சொல்லியே சொல்லிட்டு இருக்கிறேன். அதை அவரும் புரிஞ்சுக்கிட்டாருங்கிறது நல்லாவே தெரியுது.
சார் ரொம்ப நன்றி சார். அதாவது ஒரு நீங்க போய் சந்திச்சு வந்ததுல இருந்து அவர் என்னென்ன விஷயங்கள் சொன்னாரு, ஏன்னா வந்து அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. அது சமூக வலைத்தளம்னாலும் சரி, தமிழக அரசியல்னாலும் சரி, அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்றத வந்து முதல் முறையா நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்ப்போம் சார். நன்றி சார்.
நன்றி கோகுல்.